ipl season போயிட்டுருக்கு. கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கெலாம் வந்து ஒரு குவிஸ். ஏன் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து white colour dress and red colour பாலை யூஸ் பண்ணுறாங்க? அதே மாதிரி ஏன் வந்து ஒன் டே அண்ட் 2020ல் வந்து கலர் கலர் யூனிஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் பால் மட்டும் ஒயிட் கலர், லேட்டஸ்ட்டாக வந்து பிங்க் யூஸ் பண்ணுறாங்க? அதுக்கப்புறம் பேட்ஸ்மேன் வந்து விளையாடிட்டே இருக்கும்போது திடீர்னு ஃபீல்டிங் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னடா பேட்ஸ்மேனே வந்து ஃபீல்டிங் செட் பண்ணுறாரு அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரியும் அவர் செட் பண்ணுறது வந்து சைட் ஸ்க்ரீனை. இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஏதாவது சயின்டிஃபிக் ரீசன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. வெள்ளை நிறம் அப்படின்றது வந்து லைட்டை வந்து ஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதே மாதிரி கருப்பு நிறம் அப்படின்றது லைட்டை எல்லாம் அப்சர்வ் பண்ணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் test match அப்படின்றது டே டைமில் ரொம்ப நேரம் விளையாடக்கூடிய ஒரு கேம். அதுவும் இல்லாமல் பழைய டெஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா 6 நாள் வரைக்கும் கூட விளையாடுவாங்க. கண்டினியூஸாக வந்து பிளேயர் வந்து வெயிலில் விளையாடும் போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் இல்லை ஹீட் ஸ்ட்ரோக் மாதிரியான விஷயங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம ஸ்கூல்லலாம் படிச்சிருப்போம், ஒளி அப்படின்றது ஒரு வகையான ஆற்றல், ஒரு ஆற்றல் இன்னொரு வகையான ஆற்றலாக மாறும். ஆக்சுவலாக ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் லைட்டு படும்போது பெரும்பான்மையான வெளிச்சம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால அது பெருசாக ஹீட் ஆகாது. ஆனால் வந்து கலர்ஸ்லேயோ இல்லை டார்க் கலர், பர்டிகுலராக வந்து பிளாக் மாதிரியான கலரில் என்ன ஆகும்னா லைட்டோட அலைநீளங்கள் வந்து பெருசாக வந்து ட்ரெஸ்ஸால் வந்து அப்சர்வ் பண்ணப்படும். அப்போ என்ன ஆகும்னா ட்ரெஸ்ஸு வந்து அதிகமாக வந்து ஹீட் ஆகும். இந்த ஹீட் வந்து எந்த அளவுக்கு ஆகும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து 2லேருந்து 8 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த ஹீட் வந்து பிளேயருக்கு வந்து ட்ரெஸ்ஸில் இருந்து அவங்களுடைய பாடிக்கு வந்து கண்டக்ட் ஆச்சுன்னா அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்டினியூஸாக அவங்களால விளையாட முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான scientific reason. Fielding and batting ரெண்டு சைட்லேயுமே டீம் முழுக்க வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்ருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பவுலர் வந்து வேகமாக பாலை வீசும்போது பாலும் வந்து ஒயிட் கலரில் இருந்தால் அது வந்து பிளேயரோட ட்ரெஸ்ஸை வந்து மேட்ச் பண்ணும். அப்போ வந்து பேட்ஸ்மேனால் பாலை வந்து ஸ்பாட் பண்ண முடியாது, அவருக்கு வந்து அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாலையும் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 லைனில் வந்து பெரிய ஸ்க்ரீன் மாதிரி வச்சுருப்பாங்க. ஒன்று பிளாக் கலரில் இருக்கும், இல்லைனா வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஸ்க்ரீன் மாதிரி. பவுலர் போடுற பால் வந்து காற்றுல வரும்போது அந்த ஸ்க்ரீனுக்கு நேராக பால் வரும்போது ஈஸியாக வந்து பேட்ஸ்மேனால் அந்த பாலை வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். அதனால் அவருக்கு வந்து ஈஸியாக வந்து ப்ளே பண்ண முடியும். இதே காரணம் தான் வந்து ட்ரெஸ்லேயும் நடக்குது. பிளேயர் வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கும்போது ஒயிட் கலர் பால் பிளேயரோட, அதாவது பவுலரோட பாடிக்கு நேராக வரும்போது பேட்ஸ்மேனால் அதை ஜட்ஜ் பண்ண முடியாது. இந்த காரணத்துக்காக தான் வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸும் ரெட் கலர் பாலும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ரௌன் கலர் பாலை தான் யூஸ் பண்ணாங்க. ஆனால் வந்து இந்த சயின்டிஃபிக் ரீசனுக்காக அதை பயன்படுத்தலை. இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், ஒயிட் பேக்ரவுண்ட் தானே, அப்போ வந்து பிளாக் கலர் யூஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக வந்து பிளாக் கலரில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, அது எல்லா அலைநீளங்களையும் வந்து அப்சர்வ் பண்ணுறதுனால அது நிறைய வந்து விசிபிளாக இருக்காது. பர்டிகுலராக வந்து உயரமான ஒரு கேட்ச் மாதிரியான இதில் வந்து கேட்ச் பிடிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தரையில் பிச் ஆகும் போதும் அது வந்து சரியாக தெரியாது. அதனால தான் வந்து ரெட் கலர் யூஸ் பண்ணாங்க. ரெட் கலர் பர்டிகுலராக யூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ரெட் கலர் வந்து அதிக அலைநீளம் கொண்டது. அதிக அலைநீளம் இருக்கிறதுனால அது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, கிட்டத்தில் இருந்தாலும் சரி, அது நல்லா தெளிவாக தெரியும். அந்த காரணத்துக்காக தான் வந்து ரெட் கலர் பாலை யூஸ் பண்ணுறாங்க. சயின்டிஃபிக் ரீசன் ஒரு பக்கம் இருக்க, ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி ப்ரௌன் கலர் பாலை யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அது அப்படியே ரெட் கலராக மாறுது.
1947 தான் வந்து இந்த ப்ரௌன் கலர் பால் ரெட் கலர் பாலாக மாறுது.
இவ்வளோ ட்ரெடிஷ்னலான ரீசன் அப்புறம் சயின்டிஃபிக் ரீசன் இருக்கும்போது ஏன் ரெட் கலர் பால் ஒயிட் கலராக மாறுச்சு, அதுக்கப்புறம் ஒயிட் கலர் யூனிஃபார்ம் ஏன் கலராக மாறுச்சு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். 1977 ஒரு பகலிரவு ஆட்டம் நடக்குது. அந்த பகலிரவு ஆட்டத்தில் பயன்படுத்தின பால் ரெட் கலர் பால். இரவு ஆக ஆக என்ன ஆகுதுன்னா, லைட்டுக்கு கீழே மேட்ச் நடக்குது. அப்போ வந்து பேட்ஸ்மேனால் பாலை வந்து சரியாக ஃபேஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கேச்சஸ்லேயும் வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ணுறாங்க. இந்த காரணத்தினால தான் 1977க்கு அப்புறம் வந்து ரெட் கலர் பால் வந்து ஒயிட் கலர் பாலாக மாறுது. அதே மாதிரி தான் ஒயிட் கலர் யூனிஃபார்மும் வந்து பார்த்திங்கன்னா கலர் கலர் யூனிஃபார்மாக மாறுது. ஒவ்வொரு கண்ட்ரியும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச நிறங்களில் வந்து அதை பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம முன்னாடியே பேசின மாதிரி test match மாதிரி ஒன் டே மேட்சோ 20-20யோ வந்து நிறைய ஓவர்ஸ் விளையாட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து வெயில்லையும் வந்து அதிகமாக எக்ஸ்போஸ் ஆக மாட்டாங்க. அந்த மேட்செல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நைட்டுக்குள்ளே முடிச்சிருவாங்க. ஸோ இந்த காரணத்தினாலையும் கூட கலர் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஒயிட் கலர் பால் வந்துருச்சு சரி, அப்புறம் ஏன் அது பிங்காக மாறுச்சு? ஒயிட் கலர் பால் வந்து கண்டினியூஸாக மேட்ச்சில் விளையாடிட்டு இருக்கும்போதே என்னென்னா அது வந்து க்ரீனிஷாகவும் ப்ரௌனிஷாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற ஆரம்பிக்குது. Almost brown and black colour மாதிரி அது ஆக ஆரம்பிக்குது. ஸோ அதனால் அகைன் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அதனுடைய விசிபிலிட்டியில் வந்து பிரச்சனை வருது. அதனால தான் வந்து பிங்க் பாலை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இது லைட் பிங்க் கலரை யூஸ் பண்ணும்போது அண்ட் ஒயிட் கலர்லேயும் ரெட் கலர்லேயும் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் எல்லாத்தையும் வந்து அது வந்து சரி பண்ணதுனால பிங்க் பால் வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் பாலாக வந்து இருந்துகிட்ருக்கு. டெஸ்ட் மேட்சுக்கு ஒயிட் ட்ரெஸ்ஸையோ இல்லை வந்து இன்டர்நேஷ்னல் ஓடிஐக்கு 20-20க்கெலாம் வந்து கலர் கலர் யூனிஃபார்மாக மாற்றுறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கேம் வந்து உலகளாவிய ஒரு கேமாக மாறும்போது அதை வந்து ஒரு ஸ்டாண்டர்டைசேஷனுக்காக கொண்டு வரும்போது தான் இதை எல்லாத்தையுமே செட் பண்ணுறாங்க. இதுக்கு பின்னாடி கமர்ஷியலான காரணமும் இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இருந்த காலத்தில் வந்து கலர் கலர் யூனிஃபார்ம் யூஸ் பண்ணும்போது அது டார்க்காக தெரியும். ஒயிட்டை யூஸ் பண்ணும்போது அது நல்லாவே தெரியுன்றதுனால கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஸ்பெக்டேட்டர்ஸ்க்கும் வந்து ஒயிட் கலரில் வந்து பிளேயர்ஸ் ட்ரெஸ் போடும்போது அவங்களால வந்து பிளேயர்ஸை நல்லாவே பார்க்க முடியும். அந்த காரணத்துக்காகவும் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை போடுறாங்க. test match இல் வந்து பேட்டிங் டீமும் சரி பவுலிங் டீமும் சரி ரெண்டு டீமுமே வந்து ஒயிட் கலரில் ட்ரெஸ்ஸை போடும்போது எப்படி வந்து டிஃப்ரென்ஷியேஷனை வந்து பார்க்க முடியும் அப்படின்ற குழப்பம் உங்கள் எல்லாருக்குமே வரும். ஆக்சுவலாக வந்து பேட்டிங் டீம் பவுலிங் டீம் ரெண்டு பேருமே வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை போட்டாலும் ஒரு டீமை விட இன்னொரு டீமோட ஒயிட்னஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு டீம் வந்து பிரைட்னஸ் குறைவாக இருக்கும், ஒரு டீம் வந்து பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும். இதை வச்சு வந்து பிளேயர்ஸை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். நம்ம இயல்பாக பார்த்துட்டு இருக்க ஒரு கிரிக்கெட்லேயே வந்து சயின்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த விஷயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். பாய்.